அன்னைக்கு ஒரு நாள் நானும் எங்கள் பாப்பாவும் எங்கள் மான்ஸ்டர் தொட்டியை க்ளீன் பண்ணலான்னு சொல்லி நானும் எங்கள் பாப்பாவும் கிளம்பியாச்சு. சரி, அங்கே போனதோட நம்ம Alligator தான் ஃபஸ்ட்டு எப்படி பிடிக்குதுன்னு எங்களுக்கும் தெரியல. ரொம்ப நேரமாக டவுட்டாகவும் இருந்து. சரி, அதுக்கு முன்னாடி உள்ளே இருக்க மீனெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவோம்னு சொல்லி எங்கள் பாப்பா அவ்வளோ மீனையுமே பிடிச்சி பிடிச்சி உள்ளே போட்டாச்சு. சரி, அப்படியே தண்ணியும் திறந்துவிடும்னு சொல்லி தண்ணியும் திறந்து விட்டாச்சு. தண்ணி திறந்துட்டதுக்கப்புறம் அந்த முக்கில் இருக்க அழுக்கெல்லாம் தள்ளி தள்ளி விட்டாச்சு. சரி, அப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்த்தா இந்த Alligator தான் எப்படியாவது பிடிக்கணும், எப்படி பிடிக்கிறேன்னு ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டும் இருந்தோம். வேறு எல்லா மீனையும் பிடிச்சி பிடிச்சி பார்த்தாச்சு. இந்த Alligator எப்படி பிடிக்கிறதுன்னு தெரில. அதுக்கப்புறம் ஒரு ஈரட்டவலை வச்சு அதை அப்படியே மூடியும் போட்டோம். மூடியை போட்டு அப்படியே மற்ற அழுக்கெல்லாம் எடுத்து எடுத்து தள்ளியும் விட்டாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் எங்கள் பாப்பா பிடிக்கன்னா அவளாலையும் பிடிக்க முடியலை. அப்புறம் தண்ணியும் திறந்து விட்டாச்சு. அலிகேட்டரும் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாகவே சுற்றிட்டு இருந்து. சரி, அப்புறம் அந்த ஃபில்டரில் உள்ள ஸ்பாஞ்செல்லாம் நான் எடுத்து போய் கழுவிட்டு இருந்தேன். அதை கழுவிட்டு வந்து எங்கள் பாப்பா ப்ளூ மெடிசன் எந்தெந்த மீனுக்கெல்லாம் ஊற்றணுமோ எல்லாத்துக்கும் ப்ளூ மெடிசன் ஊற்றினா. அதுக்கப்புறம் நானும் ஒவ்வொரு மீனாக பிடிச்சி பிடிச்சி உள்ளே விட்டாச்சு. நம்ம ஃபில்டருக்குள்ளே கனெக்ஷன் கொடுத்தாச்சு. அது நல்லாவே ரன் ஆகிட்டு இருந்து. ஃபைனலாக நம்ம மீன் தொட்டி இப்படி தான் இருந்துச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.